அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஊரும் பேர் சொல்லும் பொருளும், அதாவது புவிசார் குறியீடு பார்க்க போகிறோம். வாங்க. ஆரணி பட்டு, கோயம்புத்தூர் மாவு அரைக்கும் இயந்திரம், தஞ்சாவூர் ஓவியங்கள், நாகர்கோவில் கோயில் நகைகள், ஈரோடு மஞ்சள், சேலம் மாம்பழம் மற்றும் வெண்பட்டு, பவானி போர்வைகள், மதுரை சுங்குடி சேலை, சுவாமிமலை வெண்கலச் சிலை, நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு, பத்தமடை பாய், நீலகிரி பாரம்பரிய பூத்தையல், மகாபலிபுரம் சிற்பங்கள், சிறுமலை மலைவாழை, ஈத்தாமலை தேங்காய், அதாவது ஏத்தோ மொழி சொல்லுவாங்க தேங்காய், கன்னியாகுமரி ரப்பர் தோட்டம், கடலூர் முந்திரி, விருதாச்சலம் கற்கலன் குழாய் அழகு, சிவகாசி தீப்பெட்டி மற்றும் பட்டாசு. முக்கியமானது பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.